நிராகரிப்பு என்பது நீங்கள் சாதாரணமாக வாழ தகுதியானவர்கள் அல்ல, நீங்கள் அசாதாரணமாக வாழ தகுதியானவர்கள் என்பதை காட்டுகிற ஆயுதம்தான் நிராகரிப்பு. ஒரு சாதாரண கல்லுக்குள்ளதான் சிலை இருக்கிறது. அந்த சாதாரண கல் எப்பொழுது சிலையாக மாற முடியும்? தேவையில்லாத சில பகுதிகள் அகற்றினால் மாத்திரமே அது விலை உயர்ந்த சிலையாக மாறிவிடும். அதுபோல நாம் சாதாரண மனிதர்களாய் இருக்கலாம், யாரும் நம்மை ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதர்களாய் இருக்கலாம், அநேகர் நம்மை நிராகரிக்கலாம். ஆனால் அவர்கள் நிராகரித்தது நமக்குள் இருக்கக்கூடிய சிறந்த மனிதனையோ புது சிருஷ்டியோ அல்ல. நாம் சிறந்து விளங்க விளங்காதபடிக்கு தடையாக இருக்கிற நம்முடைய சுபாவமாக இருக்கலாம், நம்முடைய அறிவின்மையாக இருக்கலாம், நம்முடைய எண்ணங்களாக இருக்கலாம், நம்முடைய பேச்சு இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நமக்கு எந்த நோக்கமும் இல்லாமல் தவறு செய்யும்போது மக்கள் நம்மை நிராகரி நிராகரித்தால் அது நியாயமான நிராகரிப்பு. ஆனால் நாம் ஒரு பெரிய தரிசனத்தோடு இலக்கோடு இருக்கையில் அதை நோக்கி பிரயாணிக்கும் போது நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள் நம்மை நிராகரிக்கும் போது வேதனையாகத்தான் இருக்கும், கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் தோல்வி அடைந்து விட்டோம், நாம் தகுதியற்றவர்கள், நம்மால் எதையும் செய்ய முடியாது, நம்மால் சாதிக்க முடியாது என்கிற தவறான எண்ணத்திற்கு வரவே கூடாது. ஏனெனில் உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் முடிவு பரியந்தம் நடத்த வல்லவராயிருக்கிறார். உங்களை அவர்கள் நிராகரிக்கவில்லை, நீங்கள் பிரகாசிக்காதபடிக்கு உங்களோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிற தேவையில்லாத அந்த கெட்ட காரியங்களை, சுபாவத்தை, எண்ணங்களை, கிரியைகளை அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அந்த நிராகரிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய தரிசனத்தையோ உங்களுடைய இலக்கையோ மறுதளிக்காமல் இயேசுவை நம்பி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த நல்ல தரிசனத்தையும் இலக்குகளையும் நோக்கி தொடர்ந்து பிரயாணம் செய்து அதை செய்து கொண்டே இருங்கள். எந்த சூழ்நிலைக்காகவும் விட்டுவிடாதீங்க. தேவன் நிராகரிப்பை ஆசீர்வாதமாக மாற்றுவார். காரியங்கள் மாறுதலாக முடியும். ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தலத்திலே நடக்க பண்ணும்படி கிருபை செய்வார். யோசேப்பு தரிசனத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் தன்னுடைய குடும்பமோ உறவினர்களோ சொந்த அண்ணனுங்களோ யோசேப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனுடைய தரிசனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோசேப்பை மாத்திரமல்ல, யோசேப்பினுடைய தரிசனத்தையும் அவர்கள் மறுதளித்தார்கள், அதை நிராகரித்தார்கள். ஆனால் யோசேப்போ தந்த அந்த தரிசனத்தையும் இலக்கையும் தன்னுடைய மனதிலே வைத்து கொண்டு எவ்வளோ பெரிய சூழ்நிலைகள் வந்தாலும் நிராகரிப்பை ஏற்றுக்கொண்டு தேவ தரிசனத்தை நோக்கி அவன் போய் கொண்டிருந்தான். அந்த நிராகரிப்பு அவனை ஒரு ராஜாவாக உருவாக்கினது. ஒரு காலம் வரும்போது, ஒரு நேரம் வருகிற போது யோசேப்பை அந்த நாட்டுக்கு பிரதம மந்திரியாக ஆண்டவர் நியமனம் செய்தார். அப்பொழுது அவன் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையிலே உருவாக்கப்பட்ட அந்த அறிவையும் ஞானத்தையும் அவனுடைய பொறுமையும் அவன் ராஜாவாக ஆளுகை செய்யும்படி அது அவனுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருந்தது. அதே போலவே நாம் சிறந்த விளங்கும்படி உயர்ந்த இடத்துல வரும்படி சில நிராகரிப்பும் சோதனைகளும் வரலாம். ஆனால் அதை நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாமல், அதை ஒரு நாளும் வேதனைக்குரியதாக ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து நீங்கள் தேவ தரிசனத்தை நோக்கி செல்லுகிற போது நிச்சயமாக தேவன் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார். உங்களை உயர்ந்த ஸ்தலத்திலே அமர பண்ணும்படி கிருபை செய்வார். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.